இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு விஷயத்துக்கு பல விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. இது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதை எப்படியாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், அதே மாதிரி புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதாகட்டும், எல்லாத்துலேயுமே நான் கற்றுக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். கல்வியை கூட அடுத்து நம்ம என்ன படிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஜென்ம ராசியில் வக்ரகம் செய்யும் செவ்வாய், விரயத்தில் குரு பகவானும், ஜீவஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருப்பது வருமானத்துக்குள்ளே செலவு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் கொஞ்சம் சிரமம், சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக நீங்கள் ஒரு பிளான் போட்டு வைத்திருப்பீங்க, அது ஒரு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனையும் சருமம் சம்பந்தமான பிரச்சனையும் வருவதற்கான சூழ்நிலை இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமான நிலையில் சஞ்சரிப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த டைமு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த தடைகள் குழப்பங்கள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனால பழைய கடன் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நெருங்கிய உறவினருக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே மாறி ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அடிக்கடி வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாளில் அமைந்துடும். அதனால் நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருகின்ற நாட்களில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக புதிய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கருத்து வேறுபாடு வராத மாதிரி கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. மனதில் ரொம்ப வேதனையாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் மாதிரி ஏதாவது செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிடும். அதனால் ரொம்ப மனவேதனையை அனுபவிக்க வேண்டிய கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் கூட ரொம்ப பொறுமையாக இருங்க. பாலினத்தவரால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆணாக இருந்தால் பெண்கள்னால பிரச்சனையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்னால பிரச்சனையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுடைய மன நிம்மதியை கெடுக்கிற மாதிரி அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாசி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஜீவகாரகன் சனி பகவான் சூரியனுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வேலை பார்க்கும் இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட வீண் வாக்குவாதங்களை ஈடுபட வேண்டாம். எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான அச்சம், பயம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். அதே மாதிரி தற்காலிகமாக இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா பணி நிரந்தரம் போன்றவையெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போராடுவீங்க. அதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு கோபம் கூடுதலாக வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் சற்று பொறுமையாக அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா நிறுவனத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களாம் கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி மற்றும் செவ்வாய் ராகு சஞ்சாரம் நிலை ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால நியாயமற்ற விஷயங்கள்ல அதிகம் இந்த டைமை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நியாயம் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் துணை போகவே வேண்டாம். கரெக்டாக எது நியாயமோ அதன் பக்கம் நீங்கள் நிற்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி சரக்கு விற்கும் போதும் வாங்கும் போதும் கூட கொஞ்சம் கவனமாக வாங்கிறது நல்லது. ஒரு சில பொருள்கள் ஏறவோ அல்லது குறையவோ இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நிதி சம்மந்தமான நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க, நிதி சம்மந்தமான உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மற்றவங்களுக்கு கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வாங்குறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சாதகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி இந்த வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களில் சுக்கிரன் புதன் இருவருமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால் நிறைய வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்க முடியாத எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசிடுவீங்க. அது உங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து தராமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையாக அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக அலைந்து தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கையில் இருப்பதை கொண்டு சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைத்துக்கோங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறேன்னு போய் கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் சுப பலன்களை பெற்றுத்தரதில் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தசாபுத்தி அனுகூலமாக இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மனதில் சின்ன சின்ன சபலங்கள், விளையாட்டுத்தனமான போக்கெல்லாம் கொஞ்சம் காணப்படும். அதனால் முடிந்த அளவுக்கு மனதை ஒருமுகப்படுத்தி ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. தெளிவாக சிந்திச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களில் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் படித்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகனான செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டுள்ளதால் வயல்வெளியில் பணி செய்கிறவங்களுக்கு கடுமையாக கொஞ்சம் இருக்கும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் அதற்கேற்ற பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கால்நடை பராமரிப்பிற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசியில் உள்ள விவசாயிகளுக்கு கொஞ்சம் அமைந்துடும். சில தருணங்களில் பார்த்திங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருகின்ற நாட்களில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இருக்கிறத வச்சு சிக்கனமாக செலவு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குரு, சுக்கிரன், செவ்வாய் இவங்க 3 கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால் சனி பகவான் ஆதரவான நிலையில் சஞ்சரிக்கவில்லை என்றாலும் கூட குடும்பத்தில் எதிர்காலம் பற்றிய ஒரு விதமான கவலை, வருமானம் போதுமான அளவுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் வருகின்ற காலகட்டம் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. செலவுகளில் கூட கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது நல்லது. எண்ணி எண்ணி பார்த்து செலவு பண்ணீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வெள்ளி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையெல்லாம் மாலை நேரங்களில் ஏதாவது அருகில் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் பசு நெய்யால் தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பங்களும் தீரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அருகில் இருக்கிற எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.